இதே தூத்துக்குடியில ரெண்டு ஆண்டுக்கு முன்பு கடுமையான மழை வெள்ளம் நேரடியா அறிவிச்சார் திரு சண்முகநாதன் சொன்னதை போல ஓடோடி வந்து உங்களை பார்த்தோம். இன்றைக்கு இந்த தூத்துக்குடி நகரமே மழை வெள்ளத்துல மிதந்து கொண்டிருந்தது. அப்போ இங்க இருக்கிற முதலமைச்சர் உங்களை வந்து பார்க்கல, அவர் டெல்லிக்கு போய் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கார். மக்களை பற்றி கவலைப்படாத முதலமைச்சர் தேவையா? ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து ஆட்சி அமர்த்த ஆட்சியில் அமர்த்த மக்களை பிரச்சனை வருகின்ற பொழுது அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணாத முதலமைச்சர் தேவையா? இதை விட என்ன பிரச்சனை மக்களுக்கு வந்துடும்? மக்கள் கஷ்டப்பட்டு உணவு இல்லாம தண்ணி இல்லாம இன்றைக்கு இருக்கு இருப்பிடம் இல்லாம தொடர் மழை. நான் வெள்ளம் சூழ்ந்த அடுத்த நாளே காலையில வந்தேன். இன்றைக்கு அண்ணன் சொன்ன மாதிரி சில வீட்டில் கார் மிதந்துகிட்டு இருந்தது. அந்த பிக்கில் ஓடைன்னு நினைக்கிறேன், அதானே ஓடை, பக்கீலா பக்கீல் ஓடை. அந்த ஓடையில் அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது நிதி ஒதுக்கீடு செஞ்சு எண்பது பர்சன்ட் பணி முடிஞ்சுது. ஆட்சி மாற்றம், திமுக ஆட்சிக்கு வந்தது. அதை அப்படியே கிடப்புல போட்டாங்க, கமிஷன் கிடைக்கலன்னு. அதனால அந்த வெள்ள நீர் வடியில அந்த மழை வெள்ளத்துல எல்லா வீடுகளும் நிரம்பி அங்க இருக்கிற முன்னிறுத்தப்பட்ட இருசக்கர வாகனம் முழுகி போச்சு, கார்லாம் மிதந்துகிட்டு இருந்தது. அந்த காலகட்டத்தில் முழங்கால் தண்ணியில எங்களால் முடிந்த உதவி மக்களுக்கு நாங்கள் செஞ்சோம். முதற்கட்ட உதவி. இன்றைக்கு ஆளுகின்ற கட்சி திமுக கட்சி, இங்க இருக்கின்றவர் ஆளுங்கட்சி மந்திரி மக்களை கவனிக்கல, முதலமைச்சர் மக்களுக்கு வந்து ஆறுதல் சொல்லல. பாதிக்கப்படுகின்ற பொழுது ஆறுதல் சொல்லுகின்ற பொழுதுதான் உண்மையான முதலமைச்சர். அப்படிப்பட்ட முதலமைச்சர் அங்க இருக்கிறாரு. மக்களை பற்றி கவலைப்படல, வீட்டு மக்களை பற்றி கவலைப்படுகின்ற முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். இப்படி ஒரு நிலைமை அவர் குடும்பத்திற்கு வந்திருந்தா விட்டுட்டு போவார டெல்லிக்கு? ஆக அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் ஆட்சியில இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்களுக்கு பிரச்சனை வருகின்ற பொழுது ஓடோடி வந்து உதவி செய்வதில் முதல் எடுக்கிற முதல்வாக வருவது அண்ணா திமுக கட்சி. அண்ணா திமுக ஆட்சியில் தான் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தை கொண்டாந்தோம். ஆயிரம் கோடியில கொண்டாந்தோம் திட்டத்தை. சிறப்பாக வேலை நடந்துட்டு இருந்தது. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. வேலை முடிஞ்ச பிறகு இவர்கள் வந்து ரிப்பன் வெட்டி திறக்கிறார். என்ன இவிய ஆட்சியில் நிதி கொண்டாந்த மாதிரியும் திட்டம் கொண்டாந்த மாதிரியும் ஒரு டிராமா பண்றாரு. இன்றைக்கு முதலமைச்சர் ஆயிரம் கோடியில இன்றைக்கு ஸ்மார்ட் சிட்டி கொண்டு வந்தது அண்ணா திமுக அரசாங்கம், மத்தியில் இருக்கின்ற பாரதிய ஜனதா அரசாங்கம். அதே போல தூத்துக்குடி மாநகர பகுதி மக்களுக்கு தடையில்லாம பாதுகாக்கப்பட்ட குடிநீர் இன்றைக்கு அதிமுக ஆட்சியில் நாலாவது பைப் லைன் இருநூத்தி எண்பத்தி மூணு கோடியில கொண்டு வந்து நிறைவேற்றி தங்கு தடையில்லாமல் குடிநீர் வழங்கிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதற்கு முன்பு அம்மா இருந்த காலத்திலும் சரி, தலைவர் இருந்த காலத்திலும் சரி, தொடர்ந்து தூத்துக்குடி நகர மக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்குவதற்கு நீரை வழங்கிய ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில முதன்முறையாக புற்றுநோய் சிகிச்சைக்காக லீனியர் ஆக்சிலேட்டர் என்ற கருவி கொண்டு வந்து கொடுத்ததும் அதிமுக ஆட்சி. ஏழை எளிய மக்களுக்கு அந்த வசதி செய்து கொடுத்த அரசு அதிமுக அரசாங்கம்.